சிவாய வாழ்க திருண்ணாமலையாரே போற்றி ஓம் குரு வாழ்க அன்புகள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு வணக்கங்கள் நம்ம வரிசையாக மாத பலன்கள் கிரக பயிற்சியெல்லாம் பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் நம்ம இன்றைக்கி குரு பயிற்சி பார்க்க போகிறோம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான குரு பயிற்சி பலன்கள் வந்து பார்க்க இருக்கும் குரு தான் நமக்கு இருக்கிறதுலே வந்து அனைத்து சௌபாகியம் தரக்கூடிய கிரகம் அது அனைத்து ராசியினருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் தரப்போகுது சரிங்களா ஏன்னா செல்வ நிலையாக இருக்கணும் அப்படின்னாலும் இந்த குருபாவோட அருள் வேணும் சவளோ சௌபாகியங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்குமே குருபாவனுடைய ஆசி இருந்தால் தான் நடக்கும் அதனால் அந்த குரு பயிற்சி ஒரு முக்கியமான பலன் செய்யப்போகுது அனைத்து ராசிக்குமே அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் மொழி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஷேர் பண்ணுங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கங்க சரிங்களா அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா ராசி கருணையும் எப்போவுமே வந்து ஒரு அதீத அன்பு கலந்த பேச்சும் கொண்ட இந்த கடகராசி அன்புகளுக்கு உங்கள் எண்ணம் போலவே அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான குரு பகவான் பயிற்சியானது உங்களுக்கு இருக்க இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் தீர்க்கக்கூடியதாக இருக்க போகுது இந்த ஒருவாட காலம் பன்னெண்டு மாதங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் உங்களுக்கு லாப குருவாக வருகிறார் லாபகூரு அப்படின்னா பதினொன்றாம் பாவத்தில் அமரக்கூடிய எந்த கிரகமாக இருந்தாலும் அது லாபத்தான் செய்யணும் அப்போ உங்களுக்கு கடராசி என்பவர்களுக்கு பதினொன்றாம் பம்சக்கூடிய ரிசபத்தில் வந்து குரு அமரக்கூடிய அந்த பன்னெண்டு மாத காலங்கள் வியாழ நோக்கம் சொல்லக்கூடிய அந்த தருணத்துல உங்களுக்கு சுப காரியங்கள் அனைத்தும் நடக்கும் ஏன்னா அஷ்டமச்சனி காலமா இருக்கே நமக்கு ஒரு விடுவு காலமே பிறக்காதா ஒரு யாரும் ஒரு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா இல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்காத தெய்வத்திலிருந்து ஒரு அனுகிரகம் கிடைக்காதுன்னு கண்ணீர்வாத கதையா இருக்கும் இந்த அஷ்டமச்சனிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பாராப்படுத்தும் ஆனா அது வந்து விமோசனம் தரக்கூடிய அளவுக்கு இந்த குரு பகவான் ஒரு பயிற்சி வரார் இருந்து வந்த பிரச்சனைகள் தேவையில்லாத அவமானங்கள் குடும்ப உருவிலே இருந்த மனக்கசப்புகள் கணவன் தேவையில்லாத பிரச்சனைகள் சின்ன சின்ன சண்டைகள் சில சில பேர் கணவன் பார்த்தீங்கன்னா பிரிவினைகள் செலவு டைவர்ஸ் செலவுக்கு போகக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் கூட இந்த குருபான் பேச்சுக்கு அப்புறம் உங்களுக்கு அதுலேருந்து விடுக்கூடிய தன்மையை கொடுக்கும் உங்களுக்கு எதிராக செயல் கூடிய யாரா இருந்தாலும் உங்களை தேடி வந்து பேசக்கூடிய அமைப்பை இந்த குருபான் உங்களுக்கு கொடுக்க போகிறார் லாபத்துல குரு இருக்கிறார் அப்ப கண்டிப்பாக ஒரு தங்கத்துக்கு உரியவர் மன மகிழ்ச்சிக்குரியவர் செல்வங்கள் நிலையா இருக்கணும் அப்படின்னா குருபான் பகவான் அனுப்புறோம் அப்ப செல்வ செழிப்புக்கு உரியவர் உங்களுடைய திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் ஒருத்தர் நடக்கணும் அப்படின்னா அது குரு பகவானுடைய ஆசை வேணும் குரு பகவானுடைய பார்வை வேணும் அப்போ உங்களுக்கு அந்த குரு பகவானே பதினொன்றாம் பாவத்தில் அமரும் பொழுது உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்துல யார் யாருக்கெல்லாம் தள்ளி போகுதோ அவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் தேவையில்லாத கோட்டையேசு பிரச்சனை தேவையில்லாத பிரச்சனை யாராலாம் மாட்டிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அது தன்மை ஏற்படும் யாருக்கெல்லாம் லவ் ஃபெயிலியர் ஆகிருக்கோ ஏன்னா அஷ்டம சனி கிடையாது நிறைய பேர் லவ் ஃபெயில் ஆகும் நிறைய பேர் ஒளிசே லவ் ஆகும் நிறைய பேர் லவ் ஃபெயிலியர்னால ரொம்ப பேர் மனசப்பள்ள இருப்பீங்க அவங்களுக்கெல்லாம் தன்னுடைய நிலை புரிந்து அவள் அவங்களுக்கு அந்த லவ் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பை இந்த லாப குறு கொடுப்பார் தங்க ஆபரண சேர்க்கைக்கு உரியவர் சரிங்களா அதே போல உங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த அஷ்டம சனி காலத்துல வீடு கட்டணும் மண்மனை வாங்கணும் அந்த மாதிரி சூழ்நிலை கொடுத்துருக்கும் அதற்கு உங்களுக்கு கை காசில பணம் இருந்திருக்காது அப்ப இந்த லாப குரு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பணம் வரவை கொடுப்பார் உங்கள் வீடு வாச வண்டி வாகனம் சேர்க்கை கண்டிப்பா ஏற்படும் சரிங்களா யார் யாரெல்லாம் உங்களுக்கு இடங்கள் பண்ணாங்களோ அவங்களுக்கும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும் அதே போல் இந்த லாப உருவானது உங்கள் நூற்றுக்கு எழுபது சதவீதம் சுபப்பலரை செய்ய போகிறார் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபத்தை கண்டிப்பாக கொடுத்தது பணம் மூலமாக உங்களை அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது இந்த உருவோட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு இருக்கான அந்த குரு பகவான் பயிற்சியானது கடகராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியத்தை முடிக்கக்கூடிய திறமையையும் அதுலேருந்து நம்ம ஒரு மீண்டு எப்படி வர்றது நம்மளுடைய தோல்வியிலேருந்து மீண்டு வரக்கூடிய தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அந்த குரு பகவான் பயிற்சி அமைகிறது சரிங்களா ஏன்னா சகல சம்பத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு வந்து என்ன பண்ணுவார் அனைத்து இருக்கும் பாவத்திலேருந்து அனைத்து பாவத்தையும் வளர்த்து விடுவார் குறுபார்க்க கூடி வேணுமின்னு சொல்லுவாங்க அப்போ உங்களுடைய சுப காரியங்கள் அனைத்தும் கண்டிப்பாக இந்த ஊட காலத்தில் நடைபெறும் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தீரும் உடல் உபாதைகள் யாரெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக உபாதைகள் கிடைக்கும் எதுலேயுமே வெற்றியே இல்லை எதுலேயுமே தடங்கள் தாமதம் ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் இந்த மாதிரி சொல்லியிருந்தவங்க யாராக இருந்தாலும் இந்த கடராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த குருபவன் பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு அனைத்து விஷயத்திலுமே ஒரு நன்மை செய்யப்போகிறார் சனி பகவான் அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட சனியை மீறி குரு பகவான் செயல்படுவார் அப்போ குரு பார்க்க கூடி நன்மை அப்போ குரு பகவான் உங்கள் அனைத்து விஷயத்திலுமே வந்து கை கொடுப்பார் பூரியம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலமான ஒரு அமைப்பினை கொடுப்பார் கணவன் மனைவி வந்து ஒரு அனுகூலமாக அனுகூலம் அதிகரிக்க உங்களுக்கு இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு அனுகூலத்தை கொடுப்பார் அப்போ கண்டிப்பாக இந்த குரு பகவான் பயிற்சியானது கடகராசி அன்புகளுக்கு செல்வ செழிப்பான ஒரு காலம் செல்வம் மேலோங்கும் காலமாக இருக்கும் வெற்றி வாய்ப்பே தரக்கூடிய பயிற்சியாக இருக்கும் ஏன்னா வெற்றிங்கிறது உங்களுக்கு தடகளாகவே இருந்துகிட்டு இருக்கும் அந்த அஷ்டமச்சனியில் இப்போ லாபக்குரு பயிற்சி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த வெற்றி தடைப்பட்ட விஷயம் அனைத்தும் உங்களை நீங்கி வெற்றி பாதையில் நீங்கள் சொல்வீங்க உங்களுக்கு ஏற்பட்ட மன உழைச்சிகளை நீக்கக்கூடிய குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமைதியான லாபத்தில் குரு இருக்கார் லாப குருன்னு சொல்லுவோம் அப்போ லாபத்தை கொடுத்தே தீர்வார் நீங்கள் என்ன கஷ்டப்பட்டாலும் உங்களுக்கு கைக்கு மேலே காசு இல்லை வரவுக்கு மேலே செலவாக இருக்குது வசதி வாய்ப்பே வரமாட்டேங்குது தான் நான் சம்பாரித்தாலும் எனக்கு நல்ல பேரே கிடையாது தேவையில்லாத பிரச்சனை இல்லை ஏதேனும் பிரச்சனை எனக்கே தெரியலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடகராசி என்பர்களே இந்த லாப குரு பயிற்சி உங்கள் அனைத்து விஷயத்திலும் லாபத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி அமைய இருக்கு நூத்துக்கு எழுபது சதவீதம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகிறார் கண்டிப்பாக இந்த வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு மாதங்கள் அனைத்திலுமே லாபத்தை பெற்று உங்கள் வாழ்க்கையை செல்வ செழிப்பாக சகல செல்வத்தையும் வரக்கூடிய பயிற்சியாக இந்த குரு பகவான் பயிற்சி உங்களுக்கு அமைய இருக்குது